வணக்கங்களே. கேரளா மாநிலம் ஆலப்புழாவை சேர்ந்த இளம்பெண் தான் ஜெஸ்ஸி. இவங்க அடிக்கடி இன்ஸ்டாகிராமில் ரீல்ஸ் வீடியோக்களை வெளியிட்டு வந்திருக்காங்க. அப்படி வெளியிட்ட இவங்களுடைய வீடியோக்கு மூவாட்டுப்புழாவை சேர்ந்த ஒரு நபர் வந்து ஆபாசமான புகைப்படத்தோட ஒரு கமெண்ட் செஞ்சிருக்காரு. இதை பார்த்து கடுப்பான ஜெஸ்ஸி உடனடியாக அருகில் இருக்கக்கூடிய ஏலூர் காவல் நிலையத்துக்கு போயிட்டு அந்த நபர் மீது புகார் கொடுத்துருக்காங்க. அந்த நபர்கள் என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ஜெஸ்ஸியோடைய வீடியோவுக்கு அந்த நபர் ஆபாசமாக புகைப்படத்தை அனுப்பி கமெண்ட் செஞ்சிருக்காரு. ஆனால் போலீஸார் இதை பார்த்து என்ன சொன்னாங்கன்னா, இந்த ஆதாரம் எங்களுக்கு போதாது, உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் அந்த நபர் ஏதாவது தொல்லை கொடுத்தாலோ பாலியல் சீண்டல் கொடுத்தாலோ இந்த மாதிரி அசிங்க அசிங்கமான புகைப்படங்கள் அனுப்பியிருந்தாலோ நாங்கள் வந்து வழக்கு செய்வோம். நீங்கள் போட்ட ஒரு வீடியோக்கு அவர் வந்து கமெண்ட் பண்ணியிருக்காரு, ஸோ இதுக்கு எங்களால் சட்டப்பூர்வமாக நடவடிக்கை எடுக்கணும்னா கூடுதலான ஆதாரத்தை கொடுங்க, அப்படி இல்லைன்னா நாங்கள் புகார் எடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி அனுப்பி வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் இந்த பெண் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த ஜெஸ்ஸி வந்து அந்த மூவாட்டுப்புழாவை சேர்ந்த அந்த நபரை தொடர்பு கொண்டு நான் உங்கள் மேலே பாலியல் புகார் போலீஸ் ஸ்டேஷனில் கொடுத்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு பொய் சொல்லியிருக்காங்க. கூடவே தன்னுடைய நண்பரான அபிஜித் மற்றும் நிலாம்பூரை சேர்ந்த சல்மான் ரெண்டு பேரையும் கூட்ட சேர்ந்துக்கிட்டு அந்த நபரை மிரட்டி பணம் பறிக்க திட்டமிட்டிருக்காங்க. அந்த நபரை நீங்கள் இப்போ கொடுத்த புகாரை வாபஸ் வாங்குங்க, நான் தெரியாமல் பண்ணிட்டேன், மன்னிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. அதுக்கு உடனே ஜெஸ்ஸி சொல்லியிருக்காங்க, நான் இந்த கொடுத்த இந்த பாலியல் புகாரை ரிட்டர்ன் வாங்கணும் அப்படின்னா எனக்கு இருபது லட்ச ரூபா வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதனால் அது அந்த அதிர்ச்சி அடைந்த நபர் வந்து இது குறித்து தன்னுடைய பெற்றோர்கிட்டையும் சொல்லியிருக்காரு. உடனே பெற்றோர்கள்கிட்டையும் வந்து ஜெஸ்ஸியும் அவருடைய நண்பர்களும் பேசியிருக்காங்க. எங்களுக்கு இருபது லட்ச ரூபா பணம் வேணும், நீங்கள் பணம் கொடுக்காட்டா நாங்கள் வந்து வா கேஸை வாபஸ் வாங்க மாட்டோம், நாங்கள் வந்து பாலியல் புகார் கொடுத்துருக்கோம், கண்டிப்பாக உங்களுடைய மகனுடைய வாழ்க்கையே போச்சு, உங்கள் எங்களோட பணத்தை நீங்கள் கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி மிரட்டியிருக்காங்க. இதனால் அதிர்ச்சி அடைந்த அவருடைய பெற்றோர்கள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, எங்களால் அவ்வளோ பணம் கொடுக்க முடியாது, இருபது லட்சம்லாம் கொடுக்க முடியாது, எங்களால் ஒரு அஞ்சு லட்சம் தான் கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உடனே இவங்களும் சரி முதல்ல அஞ்சு லட்சத்தை வாங்கிக்கலாம், அதுக்கப்புறம் நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சரி அந்த அஞ்சு லட்சத்தை கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உடனே அந்த நபருடைய பெற்றோர்கள் வந்து அந்த அந்த நபருடைய கல்யாணத்துக்காக சேர்த்து வைத்த நகைகளை வந்து அடமானம் வச்சு முதல் கட்டமாக இரண்டு லட்சம் ரூபாயை வந்து பணத்தை கொடுத்துருக்காங்க. ஆனால் இந்த இரண்டு லட்ச ரூபாய் கூட நீங்கள் கொடுக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த நபர் வந்து சொல்லியிருக்காரு. இதை நம்ம வேறு வகையில் வந்து நம்ம டீல் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனால் அவருடைய பெற்றோர்கள் கேட்காம இரண்டு லட்ச ரூபாயும் கொடுத்துருக்காங்க. இதனால் அவருக்கு மேலும் ஆத்திரம் ஏற்பட்டிருக்கு. இதனால் இந்த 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 நபர்கள் நம்மளை தொடர்ந்து மிரட்டி பணம் வாங்கிட்டே தான் இருப்பாங்க, இவங்க நம்மளை விடுற மாதிரி தெரியலை, இதுக்கு நம்ம வேற ஏதாவது வழி பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவர் போய் போலீஸ் ஸ்டேஷன் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாரு. இந்த மாதிரி நான் தெரியாதனமாக அந்த பொண்ணு வந்து ரீல்ஸ் வெளியிட்டு இருந்தாங்க, நான் அதை பார்த்துட்டு இந்த மாதிரி கமெண்ட் பண்ணியிருந்தேன், இப்போ அந்த பெண்ணும் அவருடைய நண்பர்களும் சேர்ந்து என்னை மிரட்டி இருபது லட்ச ரூபா கேட்குறாங்க அப்படின்னு சொல்லி அந்த நபர் போய் வந்து புகார் கொடுத்துட்டாரு. அதுக்கப்புறம் போலீஸார் அந்த இன்ஸ்டா ஐடியை வச்சு அந்த ஜெஸ்ஸியையும் அவருடைய நண்பர்களையும் கைது செஞ்சு விசாரணை செஞ்சுருக்காங்க. விசாரணை செய்யும் போது தான் ஜெஸ்ஸி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நானும் என் நண்பர்களும் சேர்ந்து ஷார்ட் ஃபிலிம் எடுக்கிறதாக பிளான் பண்ணியிருந்தோம், எங்கள் கிட்ட பணம் இல்லை, அந்த சமயத்தில் தான் இந்த நபர் வந்து இந்த மாதிரி கமெண்ட் போட்டிருந்தார், இதை எங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி அவரை மிரட்டி இருபது லட்ச ரூபா வாங்கி நாங்கள் ஷார்ட் ஃபிலிம் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி திட்டமிட்டு தான் நாங்கள் மிரட்டணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதைத் தொடர்ந்து அந்த மூவரையும் போலீசார் கைது செய்து தற்போது சிறையில் அடைச்சிருக்காங்க. இப்படி ஆபாசமாக கமெண்ட் செய்த நபரை மிரட்டி பணம் பறித்த இளம்பெண்ணுடைய இந்த சம்பவமானது கேரளா மக்களிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. ஸோ இதுவுமே நீங்களும் இதே மாதிரி இந்த மாதிரி யாராவது வீடியோ போட்டாங்க, யாராவது என்ன பண்ணாங்க அப்படின்னா டீசெண்டாகவே கமெண்ட் பண்ண பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி விபரீதமான ஏதாவது கமெண்ட் பண்ணி இந்த மாதிரி ஒன்று சிக்கலில் மாட்டி இங்கே உங்களுடைய குடும்பத்தாருக்கு தேவையில்லாத மன உளைச்சலை ஏற்படுத்தாதீங்க. ஸோ முடிந்த அளவுக்கு இந்த மாதிரி நல்ல நல்ல விஷயங்களை மட்டும் பாருங்கள். நல்ல நல்ல விஷ விஷயத்தை மட்டும் கமெண்டாக பண்ணுங்கள். இந்த மாதிரியான சிக்கல்லேருந்து மாட்டிடாதீங்க. இந்த பெண்ணுடைய செயலை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.